நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் கிராண்ட் ஃபினாலேல டைட்டில் வின்னரா வெற்றி பெற்ற பிறகு அவர் அவர் ஊருக்கு போயிருக்காரு. அங்க அவருக்கு பெரிய அளவுல வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்க அவர் இப்ப ஊர் மக்கள் முன்னிலையில சொல்லி இருக்க ஒரு விஷயம் அங்க இருக்க எல்லாருமே நெகிழ்ச்சி அடைய வச்சதோட மட்டும் இல்லாம இப்ப சமூக வலைதளங்கள்லயும் செமையா வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை பார்த்து அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்டிட்டு வராங்க. நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான நிலையிலேருந்து வந்தாலும் தன்னுடைய சொந்த முயற்சினால ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவர் தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஜான் ஜெரோம். அவர் இப்ப சமீபத்துல கிராண்ட் ஃபினாலேலயும் அற்புதமா பாடி இந்த சீசனுடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெற்றிருந்தாரு. அதற்காக அவருக்கு சினிமால பாடுற வாய்ப்பும் அறுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீடும் பரிசா வழங்கப்பட்டிருக்கு. அவர் இந்த சூப்பர் Singerல டைட்டில் வின்னரா வெற்றி பெற்ற பிறகு இப்ப அவருடைய ஊருக்கு போயிருக்காரு. அவருடைய ஊர்ல இருக்க மக்கள் எல்லாருமே நம்ம ஜான் ஜெரோம அவருடைய வீட்டு பிள்ளையா நினைச்சு மகனாவும் பேரனாவும் எல்லாரும் ஆரதி எடுத்து பொட்டு வச்சு அவரை வாழ்த்திருக்காங்க. இப்படி நம்ம ஜான் ஜெரோம் அவர்களை ஊரே தங்களுடைய மகனா நினைச்சு கொண்டாடுறதை பார்க்கும்போது ரொம்பவே நெகிழ்ச்சியா இருக்கு. இந்த நிலையில நம்ம ஜான் ஜெரோம் செய்திருக்க ஒரு விஷயம் இப்ப சோசியல் மீடியா எல்லாத்துலயுமே செமையா வைரல் ஆயிட்டு இருக்கு. நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் கள்ளக்குறிச்சியில ஒரு சின்ன கிராமத்துல இருந்து வந்து படிப்படியா முன்னேறி இப்ப Super Singer டைட்டில் வின்னர் ஆயிருக்காரு. அவர் அதுல வெற்றி பெற்றதோடு மட்டும் இல்லாம அவங்க ஊர்ல இருக்க எல்லா திறமையாளர்களும் அவரை போலவே வெற்றி பெறணுன்றதுக்காக மக்கள் முன்னிலையில இப்ப Super Singer Junior டென்னோட ஆடிஷன் நடந்துட்டு வருது. இதுல நம்ம ஊர்ல இருக்க சின்ன சின்ன திறமையான பாடகர்கள், குறிப்பா பதினைந்து வயதுக்கு உள்ளவங்களை இந்த ஆடிஷனுக்கு மறக்காம அனுப்புங்க. அதுல நல்லா பாடுறவங்க Super Singer மூலமா ரொம்பவே பிரபலமாகி வெற்றி பெற முடியும்னு சொல்லி அவங்க எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிருக்காரு. இப்ப இதை பார்த்த எல்லாரும் நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் அவர் வெற்றி பெற்றதோட மட்டும் இல்லாம அவங்க ஊர் மக்களும் மேல வரணும்னு நினைக்கிறது ரொம்பவே பெரிய விஷயம்னு சொல்லி நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் பாராட்டிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் Singerல தன்னுடைய அசாத்தியமான திறமையினால அற்புதமா பாடி SPBயின் பாராட்டு பெற்று மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஜான் ஜெரோம உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றத பத்தியும் அவர் சூப்பர் Singerல வெற்றி பெற்ற மாதிரியே அவருடைய ஊர் மக்கள் வெற்றி பெறணுன்றதுக்காக இப்ப ஊர் மக்கள் கிட்ட ரொம்பவே மனமுருக பேசியிருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singerஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.